வணக்கம். வாரம் வாரம் ACHACHAM THAVIR நிகழ்ச்சி பார்த்து நிறைய போன் கால்ஸ் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த நிகழ்ச்சி பார்த்து ஒரு ப்ராப்ளம் பத்தி பேசும்போது, ஒரு விஷயம் பத்தி பேசும்போது எப்படி சால்வ் பண்ணலாம்னு அவங்களுடைய சஜஷன்ஸும் நிறைய வருது. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற சப்ஜெக்ட், சில பேருக்கு விளையாட்டு, சில பேருக்கு விபரீதம்.
காற்றாடி விடுவது இளமையின் ஒரு இனிமையான பகுதி. அந்த விளையாட்டின் மற்றொரு கோரப்பக்கம்.
பட்டாம் பறக்கிறது. சின்ன வயசுல எல்லாரும் பட்டாம் பறந்து விட்டு அது வேடிக்கையா பார்த்திருக்கோம். ஏன் நானே வந்து சின்ன வயசுல மும்பையில இருக்கும்போது அதை எப்படி வந்து கட் பண்றது, MANJA நூல் எப்படி ஹேண்டில் பண்றது, அது எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல நீங்க பாத்தீங்கன்னா MANJA நூல் பண்ற விதம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா வருஷத்துல 4-5 பேர் இந்த MANJA நூல்னால இறந்துடுறாங்க. தீபாவளி சமீபத்துல முடிஞ்சிருக்கு. அந்த தீபாவளி நியூஸ் பேப்பர்ஸ்ல பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா 2 இளைஞர்கள் காத்தாடி பறந்து விட்டு அது வந்து எங்கேயோ ஒரு எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் வயர் மேல மாட்டிச்சு. அது எடுக்க போனாங்க, 2 பேர் அங்கே எலக்ட்ரிகேட் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நாங்க கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இந்த MANJA நூல் சொல்லும் போது ஏன் இந்த அளவுக்கு ஒரு விபரீதம் நடக்குது, இதே பத்தி சில விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆனா எல்லாத்துக்கும் முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஏவி இருக்கு பாருங்க.
CHENNAI தண்டையார்பேட்டையை பூர்வீக இடமாக கொண்ட கோபாலகிருஷ்ணன் மாநகராட்சியில் குப்பை அள்ளும் ஆட்களுக்கு சூப்பர்வைசராக வேலை பார்த்து வந்தார். வேலையில் நேர்மையும் கண்டிப்பும் மிக்கவராக இருந்தாலும் சகவேலை ஆட்களிடம் சகஜமாய் பேசும் இயல்புடையவர். கோபாலகிருஷ்ணனுக்கு சுந்தரி என்ற மனைவியும் சரண்யா என்ற மகளும் அருண் என்ற மகனும் கொண்ட சிறு குடும்பம். அன்று விடுமுறை நாள். கோபாலகிருஷ்ணன் தன் மகன் அருணுடன் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக பக்கத்து பகுதியில் சரிந்து வந்த பட்டத்தின் MANJA நூல் கோபாலகிருஷ்ணனின் கழுத்தில் சிக்கிக்கொள்ள அவர் நிலை தடுமாறி பைக்கை நிறுத்த முடியாமல் போகிறது. MANJA நூல் அவரது கழுத்து நரம்பை அறுத்து விடுகிறது. அவர் விழ மகனும் சேர்ந்து விழுந்து விடுகிறான். அவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார். அவரது மகன் அப்பாவை பார்த்து கதறி எழுகிறான். உதவிக்கு யாராவது வருகிறார்களா என்று அங்கும் இங்கும் பார்த்து உதவிக்கு கூப்பிட்டு அழுகிறான். அந்த வழியே ஒரு ஆட்டோ வருகிறது. அதில் வந்தவர்கள் நிலைமையை பார்த்து கோபாலகிருஷ்ணனை ஆட்டோவில் தூக்கி வைத்துக் கொண்டு செல்கின்றனர்.
அவர்கள் கோபாலகிருஷ்ணனை மருத்துவமனையில் சேர்க்கின்றனர். உடனே டாக்டர் அவசர சிகிச்சைக்காக கோபாலகிருஷ்ணனை கொண்டு செல்கிறார். அருண் தன் தாய் சுந்தரிக்கு போனில் தகவல் தெரிவிக்கிறான். சிறிது நேரத்தில் சுந்தரியும் சரண்யாவும் அங்கு வருகின்றனர். டாக்டர் அவர்களிடம் கோபாலகிருஷ்ணன் இறந்து விட்டதை கூறுகிறார். இவர்கள் மூவரும் இறந்து போன கோபாலகிருஷ்ணனின் உடலைக் கண்டு கதறி எழுகின்றனர். கோபாலகிருஷ்ணனின் வருமானத்தை மட்டுமே நம்பியிருந்த அவரது மனைவியும் மகளும் மகனும் நிர்கதியாகிறார்கள். மூவரும் இறந்து போன கோபாலகிருஷ்ணனை எண்ணி கதறி எழுகின்றனர்.
கோபால் கிருஷ்ணன் யாரோ வழியில போயிட்டு இருக்கும்போது விட்ட ஒரு காத்தாடி, ஒரு MANJA நூல் கழுத்துல மாட்டி இறந்துட்டாரு. எளிமையான குடும்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஒரு தாய் எப்படியாவது தன் குழந்தைங்க காப்பாற்றணும்னு சொல்லி கௌரவத்தோட ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு குழந்தைங்க படிக்க வைக்கணும் ஒரு ஆசைதான். இன்னைக்கு நம்ம மத்தியில சுந்தரி, கோபால் கிருஷ்ணன் மகள் சரண்யா, பையன் மகன் அருண் 3 பேரும் இங்க வந்திருக்காங்க. சுந்தரி ஏவில நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அன்னைக்கு என்ன நடந்தது எக்ஸாக்டா?
பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறதா பெரிய பொண்ணு ஆயிட்டா. 3 மாசம் பொறுத்து அவங்க சொந்தக்காரெல்லாம் வரணும், என் பொண்ணு ஃபங்க்ஷனை நல்லா பார்க்கணும், நான் நல்லா கிராண்டா செய்யணும்னு ஒரு இடத்துல கடை வாங்கியிருந்தாரு. சரி செய்யலாம், சத்தத்துக்கு போய் பணம் கட்டு வர என்ன கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை பொறுமையா போலான்னு. நீ வேணா வேணான்னு தடுக்கிற சுந்தரி, நானும் பையனை போய் கட்டிட்டு வரேன்னு. பையன் கோயில்ல வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஸ்கூல் போன மிச்சம் அங்க பாபா கோயில் இருக்கு, அந்த பாபா கோயில்ல போய் வேலை செய்வோம். அந்த கோயில்ல இருந்து கூட்டு வந்து 2 பேரும் போனாங்கம்மா. போய் வீட்டுக்கு வந்து ஒரு 2 செகண்ட்ல குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு காசு எடுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு வந்தாரு. 1000 ரூபாய் அதுல இருந்து எடுத்துட்டு போனாருமா. போய் அந்த சத்தத்துல அந்த ஆட்சிக்களை சொல்லி பணத்தை கட்டிட்டு ரிட்டர்ன் வரவரு, வாடா நம்ம பெருமாவுக்கு போய் பெரிய அக்காவுக்கு போயிட்டு இந்த சத்திரமே புடிச்சிட்டோம், இந்த நாளே குறிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வரலாண்டான்னு போனாரு. அந்த பிரிட்ஜி மேல இறக்கத்திலேயே அப்படியே நூல் வந்து பட்டிருக்கு. அவருக்கே தெரியல என்னவோ ஏதோன்னு அப்படியே கழுத்தை புடிச்சிட்டே கீழே விழுந்திருக்காரு. இவன் எவ்வளவோ போராடி இருக்கான். சுத்தி ஜனங்க வந்து பாத்துருக்காங்க, எங்க அப்பாவை காப்பாத்துங்கோ, என்ன தெரியல ரத்தம் வருது, காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கன்னா ஒருத்தர் கூட வரலம்மா.
அருண், நீங்க கூடவே இருந்தீங்க அப்பா கூட.
நானும் அப்பா வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது அக்கா போயிட்டு சத்திரத்துக்கு போயிட்டு பேசிட்டு பைக்கில் போயின்னு இருக்கும்போது காத்தாடி பட்டு அங்கேயே உயிரிழந்துட்டார். நான் கத்தி பார்த்தோம், யாரும் வரல. அப்புறம் ஒரே ஒரு ஆட்டோ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போனாங்க.
அருண், அந்த நேரத்துல வந்து என்ன நடந்ததுன்னு ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு காத்தாடி நூல் வச்சுதான், அந்த MANJA நூல் சொல்றோம், அதை வச்சுதான் அப்பாவோட கழுத்து அறுந்துச்சு. என்ன நடந்தது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுதா?
அப்பாவோட கழுத்தில் எங்கள் சட்டம்.
தெரியல மேடம் எனக்கு. அவங்க அப்பா இறந்ததே தெரியல எனக்கு. ஹாஸ்பிட்டல்ல போய் அழுகுறேன். போலீஸ்காரங்க காட்டல எனக்கு பாடிய. அழுகுறேன், அப்பாவுக்கு என்னடா என்னடான்னு, என்னன்னு தெரியலம்மா, தூக்கிட்டு போயிருக்காங்க, டாக்டர் பார்ப்பாங்க அம்மா அப்படின்றோம். சரின்னு ஒரு போலீஸ்கார் வந்து, நீங்க என்ன ஒரு மனைவியா, சொந்த மனைவியா, ரெண்டாவது மனைவியா? நான் தாங்க சொந்த மனைவிங்க அப்படின்றேன். அப்படின்னா உங்க கூட பிறந்தவர் யாரு, ஆம்பளைங்க யாரும் வரலையான்னு. எங்க அண்ணன் வந்துட்டு இருக்காருங்கன்னு. எங்க அண்ணன் நான் சொல்லி வாய் மூடவும் எங்க அண்ணன் வரவும் கரெக்டா இருந்து, நீங்க யாருன்னு, மச்சான் நானு அப்படின்னு போய் பாடியை பாருங்கன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல மேடம், ஏன் பாடியை பார்க்க சொல்றாங்க அப்படின்னு. எங்க அண்ணன் போய் பார்த்ததும் அப்படியே இந்த கழுத்து தனியா இருந்தது மேடம். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன காட்டவே முடியல. எங்க அண்ணன் வந்து அப்பதான் சொல்லி அழுகுறாரு, மோசம் பண்ணிட்டாம்மா உன்னை அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னா, கோபால் இறந்துட்டான் அப்படின்னு. இவன் சொல்றான், இல்ல எங்க அப்பா இறக்கல, உயிரோட நான் கூட்டு வந்தேன்னு. அவருக்கு வந்து கண்ணு திறந்த மாதிரியே இருந்ததுமா. அதனால அவர் இறந்ததே அவனுக்கு தெரியல, நம்ம அப்பா சாவல, உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு. யாருக்கும் ஒரு துரோகம் பண்ண மாட்டார், எங்களை வெளியே கூட அனுப்ப மாட்டாரு. இன்னைக்கு 4 மணிக்கு எழுந்து நான் வேலைக்கு வர்றேன், அதே 5 மணிக்கு வீட்டுக்கு வரேன். என் பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுது எதுவுமே எனக்கு தெரியாது மேடம். காலையில போனோடனே ஜிம்முல போன் பண்ணுவேன், என் பசங்களுக்கு போன் பண்ணணும்னு போட்டு கிளம்பிட்டீங்களா, சாப்பாடு கட்டின்னு போங்க அப்படின்னு. 4 வருஷமா போறாந்தம்மா, எதனா நிவாரணி கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு எதனா போட்டு வைக்கலான்னு. எங்கேயுமே எதுவுமே இன்னைக்கு கிடைக்கலம்மா. அம்மாவுக்கு போட்டேன் லெட்டரு, POLICE ஸ்டேஷன்ல கிடைக்குன்னு சொன்னாங்க. POLICE ஸ்டேஷன்ல போனா இங்கெல்லாம் எதுவும் கிடையாது, யார் சொன்னது உனக்கு, ரோடு விபத்து தானே, போ போ அப்படின்னாங்க. எனக்கு கூட ஆம்பளை துணை யாரும் இல்லை, ஒரே ஒரு அண்ணன், அவரு எங்க கிட்ட கூட வர்றதில்லை. எங்க வீட்டுக்காரர் எப்படி இருந்தாரு எங்களை வச்சுக்கணும், அதே மாதிரி என் பிள்ளைங்களை வச்சு நான் 3 பேரும் தனியாதமா இருக்கோம்.
சொந்தம் பந்தம் சுத்தி யாருமே இல்லை.
பக்கத்துலயே அண்ணம்மா ஒரு தீபாவளி கூட பிள்ளைங்களுக்கு வந்து ஒண்ணுமே செய்யலம்மா. எங்க அக்கா தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, பையனுக்கு பேண்ட் சட்டை. எதுக்கு நான் ₹1 கூட கொடுத்து பட்டாசு வாங்கி என் பிள்ளைங்க நல்லா வெடிக்கிட்டுன்னு எனக்கு ஜிம்மில் எல்லாம் கேட்டாங்க, பசங்களுக்கு என்ன செஞ்சீங்க? எங்க வீட்டுக்காரே இல்லை, எங்களை கீழே விடாத வச்சிருக்கும் போது இன்னைக்கு யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறோம். எங்களுக்கு எதுவும் நல்ல நாளா கெட்ட நாளா தெய்வத்தையே வெறுத்து உக்காந்துங்கிறோம். கூட பிறந்த அண்ணா அவருக்கு அவங்க சாவு முடிஞ்சு 16ஆம் நாத்தே வர்றதே இல்லை. கேட்டா மாமனார் இதுல பிஞ்சுன்னு கேட்க போறோன்னுட்டு யாருமே கிட்ட வர்றது இல்லம்மா. என் வீட்டுக்காரர் இறுதி சடங்குல இருந்து எல்லாம் நாங்க தான் செஞ்சோம். இதம்மா இப்ப என் வீட்டுக்காரர் போகணும்னு இதுதான் என் லைஃப்மா. என் பிள்ளைங்களுக்கோசம் உயிரை வச்சுட்டு இருக்கேன்.
அருணே அருணே 3 வாட்டி என் பேர் சொல்லிட்டு அப்படியே கீழே வந்தார் சார். அப்படியே ரத்தம் ஊத்துது சார் பொத பொதுன்னு. எல்லாரையும் கூப்பிட்றேன் சார், யாருமே வரல சார். தூக்கி வைங்க பைக்கை தூக்கி வைங்க, யாருமே வரல சார். எல்லாமே அப்படியே வேடிக்கை தான் சார் நின்று பார்க்குறாங்க.
சுந்தரி, உங்களுடைய ஆசைகள் இனிமே என்ன இருக்கு?
பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வைராக்கியமா இருக்கணும், அதுங்களுக்கோசம் இருக்கணும். அந்த ஆசை தான் எனக்கு.
சரண்யா, எப்பவுமே பெண் குழந்தை தான் அப்பாவுக்கு செல்லம் சொல்லுவாங்க. அப்பா ரொம்ப மிஸ் பண்றீங்களா சரண்யா? அப்பா சொன்ன ஒரு விஷயம் வாழ்நாள் ஞாபகம் இருக்கும் அப்படி என்ன சொல்லியிருக்காரு?
என்னை நல்லா படிக்க சொல்லு.
நல்லா படிக்க சொல்லுவாரு. நல்லா படிப்பீங்களா? என்ன செய்யணும்னு ஆசையா இருக்கு?
வக்கீல் ஆகணும்னா.
வக்கீல் ஆகணும்னு ஆசையா இருக்கு. நீங்க யாரும்
காலேஜ் படித்தா எனக்கு போதும்.
காலேஜ் படிச்சுட்டு என்ன ஆகணும்? உங்க அக்கா வந்து வக்கீல் ஆகணும்னு ஆசைப்படுறா. நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் சமுதாயத்துக்கு உதவு.
சமுதாயத்துல
அவங்க அப்பாவுக்கு நடந்த மாதிரி எந்த விபத்தும் நடக்கக்கூடாதுன்ற, யாருக்கு எந்த மழை கட்சி இருந்தா கூட நான் ஹெல்ப் பண்றேம்மா அவங்களுக்கு.
நடக்கக்கூடாது.
நம்ம அப்பா விட்ட மாதிரி நான் யாரையும் விட மாட்டேம்மான்ற.
சுந்தரி, இதுக்கப்புறம் வந்து வேற இடத்துல வேலையை பார்த்துட்டு இன்னும் அதிகமாக சம்பளம் இருக்கிற ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு அப்படி அந்த ஏரியா விட்டு வெளியே வரணும்னு நான் தோணலையா உங்களுக்கு?
கேட்டிருக்கேம்மா. அங்கே வர கிளைண்ட்டுங்க எல்லாம் கேட்டிருக்கேன். எல்லாம் பெரிய பெரிய இடங்க தான். நான் பெசன்ட் நகர்ல செய்யறதுல எனக்கு இந்த சம்பளம் பத்தலை, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், யாரு கையை எதிர்பார்க்க கூடாது மேடம், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு இருக்காங்க. நானும் முயற்சி பண்றேம்மா, எங்கிட்ட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். இது மாதிரி 3 மணிக்கு எழுந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு 4:45க்கெல்லாம் பஸ்ஸை பிடிக்கணும், 6 மணிக்கெல்லாம் அங்கே ஷார்ப்பா போய் நிற்கணும்.
எவ்வளவு மணி நேரம் ஒரு நாள்ல வேலை பார்க்குறீங்க?
6 மணில இருந்து 3 மணி வரைக்கும் டியூட்டிமா.
6 மணிலேருந்து 3 வரைக்கும் டியூட்டி.
3 மணிக்கு வீட்டுக்கு வரணும். அது 1 hour ஆகும் அங்கேருந்து பெசன்ட் நகர்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு. திருப்பி அதே டைம் 5 ஆயிடும். வந்து திருப்பி பிள்ளைங்களுக்கு சமைச்சிட்டு எல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். திருப்பி காலையில அதே மாதிரி எழுந்திரிச்சு ஓடணும்.
சுந்தரி, நாங்க இந்த ACHACHAM THAVIR நிகழ்ச்சி பண்ணும்போது ஒவ்வொரு தடவை இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து முன்னோர் வருவாங்க, நாங்க உதவி செய்யறோம், நாங்க உங்களுக்கு நல்லது செய்யறோம்னு. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு உதவி வந்து சேரும்.
எனக்கோசம் இல்லைம்மா, என் பிள்ளைங்களுக்கோசம். யார் தயவும் நான் பார்க்க கூடாது, அதுக்கு தான் நான் முயற்சி பண்றோமா.
ஒரு தைரியமான தாய் நீங்க இருக்கீங்க. என் வீட்டுக்காரர் இருக்கும்போது எந்த கௌரவத்தோட நான் இருந்தேன், அதே கௌரவத்தோட என் குழந்தைங்க வளர்க்க போறேன்னா நீங்க ஆசையோட ராப்பகலா நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல உதவி தேடி வரும். அருண்,
ம்.
இந்த சம்பவம் நீங்க நேர்ல பாத்தீங்க அருண்.
ஆமாம்
ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கண் முன்னாடி அப்பா போயிட்டாரு. இருந்தாலும் அம்மாக்காக நீங்க வந்து அது மறந்துட்டு, இல்லை அட்லீஸ்ட் பின்னாடி தள்ளி வச்சுட்டு அதை பத்தி யோசிக்காம உங்க படிப்பு மட்டும், உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருந்தாதான் உங்க அம்மா உங்க அக்காவோட எதிர்காலம் நல்லா இருக்க முடியும். அம்மாவும் அப்பா படிக்கல, அதனால்தான் நீங்க ரெண்டு பேரும் படிக்கணும்னு ஆசைப்பட்டார்.
ஆமாம் மேடம்.
இன்னைக்கு அம்மா வந்து நீங்களே பாத்தீங்க, காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு போறாங்க.
ஆமாம் மேடம்.
அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் படிக்கணும், அது மட்டும் இருக்கு உங்க மனசுல. நல்லா படிச்சு அம்மாவை காப்பாத்தணும். பண்ணுவீங்களா?
சரி மேம். ஆமாம் மேடம்.
என்னடா
அப்பா மறந்து.
என்னம்மா? அப்பா மறந்து. அப்பா எப்படிடா மறக்க முடியும்? இதே சம்பவத்தை பத்தி ஒரு வீடியோ நாங்கள் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது எடுத்திருந்தோம்.
என்னை இது வரைக்கும் வீட்டு வாசப்படி கூட தாண்டாத அளவுக்கு பார்த்துருந்தாரு. சம்பாதிக்கிற சம்பாதனையோ கம்மி தான் அவரு. ஆனா வெளியே வேலைக்கோ கிளைக்கோ எங்கேயும் போகல. என் பிள்ளைங்க 2 பிள்ளைங்களை வச்சுக்கின்னு நல்லா என்ன ராஜாத்தி மாதிரி பார்த்துருந்தாரு. அடுத்த மாசம் நான் வீட்டு வாடகைக்கோ என் பிள்ளைங்களுக்கு செலவுக்கோ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
ஆனா இந்த 6 மாசத்துக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தைரியம் எங்கிருந்து வந்திருக்குன்னு தெரியல.
தைரியம். ஏன்னா நம்மளுக்கு ஹஸ்பண்ட் இல்ல, பாக்குறவங்க தப்பா சொல்லக்கூடாது, வாழ்ந்து காட்டணும். இந்த மக்கள் எதிர்க்க வாழ்ந்து காட்டி என் பிள்ளைய வைராக்கியமா கட்டி கொடுக்கணும், பார்க்கணும். கோபால் பொண்டாட்டி அவன் எப்படி வச்சிருந்தான் அதே மாதிரியே இருக்கு பாருன்னு சொல்லணும். அதுதான் மேடம்.
அந்த தைரியம் உள்ள இருந்தது உங்களுக்கே தெரியல, இப்ப தெரியுது.
தெரியல, இப்ப தெரியுது
அவ்வளவு தைரியம் உங்களுக்குள்ள இருக்கு.
இருக்குன்னு.
தைரியமா இருக்கணும். கோபாலகிருஷ்ணன் அவர் மேல எந்த தப்பும் இல்லை. பைக்ல போயிட்டு இருந்தாரு, ஒரு காத்தாடி நூல் வந்தது, ஒரு குடும்பமே எங்கேயோ சதறி போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு கோபாலகிருஷ்ணனோட மனைவி சுந்தரி அவ்வளவு தைரியமா, நான் வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா என் பசங்களை வந்து நல்லா படிக்க வைப்பேன், என் வீட்டுக்காரர் என்ன எப்படி வச்சிருந்தாரோ அதே மாதிரி என் பசங்க வந்து கௌரவத்தோட வாழ வைப்பேன்னா ஒரு சபதத்தோட இருக்கா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தினமும் பேப்பர்ல பார்த்துட்டு இருக்கோம்.